போன் நம்பர் ட்ரை பண்ணு நான் தெளிவா சொல்லணும் தம்பி நம்பர் பிசின் ஒரு லேடி வாய்ஸ் வருது வாய்ஸ் நல்லா இருக்குது அத வேணா ட்ரை பண்ணலாமா டேய் அது ஃபோன்ல வேற ரெக்கார்டட் வாய்ஸ்டா அதனால தான் விட்டு வச்சிருக்கியா டேய் நம்பரை திருப்பி ட்ரை பண்ணுடா யா ஹலோ ஹலோ காமெடி டைம் அர்ச்சனாவா என்னங்க எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்குங்க நானு நானு பட் என்ன இப்படி திருதுப்புனு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க இட்ஸ் ஆல்ரைட் பரவாயில்ல எங்க சித்தப்பாவுக்கும் உங்களை ரொம்ப பிடிக்குங்க ராங் நம்பர்

இது லூஸ் ஹேய் ஆ ப்ளீஸ் கோபப்படாதீங்க ஒரே ஒரு விஷயம் இவ்வளவு அழகான உங்களை நேர்ல பார்த்து ஒரு வார்த்தை பாராட்டுலனா அப்புறம் அழகுன்ற வார்த்தைக்கு அர்த்தம் அர்த்தம்லாம் போயிடும் அதனால நீங்க மார்க்கெட் மார்க்கெட் நாளை காலையில எங்க வீட்டு பக்கத்துல மார்க்கெட்டுக்கு வந்துருங்க வச்சுக்கோங்களேன் ஆ நான் அங்க மீட் பண்ணிடலாம் என்ன சோ நாளைக்கு வராம போயிடாதீங்க ஹேய் நீ யாரா இருந்தா எனக்கு என்ன

இங்க பாரு அடுத்த வாரம் நான் டூர் போறேன் நாளைக்கு வர மாட்டேன்னு எதா கதை சொல்லி வச்சிருக்கேன் அப்புறம் என்ன கண்டுபிடி கோவம் வரும் வரேங்கறேன் எக்ஸ்கியூஸ் மீ எனக்கு ஒரு பீசா வாங்கி தர முடியுமா ஷட் அப் ஓ உங்க செட்டப் ஆ ஐ டிட் நோ ஐ டோன்ட் டிஸ்டர்ப் யூ இப்படி சைடுல தொங்க விட்டா எடுக்கணும் போல இருக்கும் நீங்க மிஸ்டர் சத்யா தானே ஏ ஃப்ரெண்ட்ங்க மது ஹாய் இவங்களுக்கு இன்னும் பேர் வைக்கலையா அந்த ஹாய் பேரு ஹரிதா எப்படியோங்க இவன் கூச்சத்தை போக்குனீங்களே அது போதுங்க எனக்கு

எந்த அழகான பொண்ணுங்க தன்னை ஒரு பையன் பார்த்து சிஸ்டர்னு சொன்னா பொறுத்துக்கும் போனது போட்டுங்க எப்படியோ இந்த பிரண்ட்ஷிப்பாவது உனக்கு நிலைக்கணும் அதான் நான் விரும்புறது ஓகே ஓகே சரி சரி இன்னைக்கு உங்க ட்ரீட்டுக்கு நான் காசு குடுத்துட்டேன் ஐயோ நீங்க எதுக்கு தர்றீங்க வரிசையை அவனோட தானே நான் என்னன்னா

குரோர்பதி நிகழ்ச்சியில் அமிதாப்புக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாமா இவன் யாரு எங்கேருந்து வரான்னு தெரியல கரெக்ட் டைமுக்கு வந்து வார்னிங் கொடுக்குறாங்க ஏன் ஒரு மாதிரி இருக்க பல மாதிரி காரியம் பண்ற உனக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணா ஒரு மாதிரியாதான் தான் அவன் எங்க கிளம்பிட்டேன் திரும்பி வரக்கூடாதுன்றது என் மனசாட்சி கருவாச்சி உருவத்துல வந்து காவியம் படைச்சுக்கிட்டு இருக்கு இனிமே நான் உன்கூட சேர மாட்டேன் உழைச்சி சம்பாதிக்க போறேன் உனக்கு என்ன தெரியும் பிச்சை எடுப்பேன்டா நாம ரெண்டு பேரும் சேர்ந்து மறுபடியும் ஹோட்டல் சோலாவா கட்ட போறோம் பிச்சையா தான் கேக்குறேன் பிச்சையா கைகள் நல்லா தானே இருக்கு எங்கயாவது போய் வேலை செய்ய வேண்டியதானே பத்து ரூபாயோட மதிப்பு என்னன்னு தெரியுமா உனக்கு பத்து ரூபாய்க்கு எல்லாம் பாச்சி தம்பரம் ரேஞ்சில பைனான்ஸ் பேசக்கூடாது தம்பி போய் வேலையை பாரு மொழியை பாரு கார்பரேஷன் கமிஷனர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் யாரை பார்த்தாலும் கை நல்லா இருக்கு கால் நல்லா இருக்கு இதுக்காக போடா இதுக்காக நல்லா இருக்க கைய உடச்சுக்கவா முடியும் ஒண்ணு பண்ணலாம் வாய் பேச முடியாதவனா நடிக்கலாம்

பிச்சை எடுத்தாது பொழைச்சுக்கிறேன் ஏதோ வீம்பல சொல்லிட்டு போறேன்னு நினைச்சேன் ஆனா சொன்ன சொல்ல உறுதியா இருந்து இப்படி சட்டையெல்லாம் கிழிச்சிட்டு அசல் பிச்சைக்கார மாதிரி வந்து நிக்கிற பார் ஐ லைக் திஸ் லுக் ஆன் யூ நோ யூ ஆர் ராங் இதான் இப்ப அமெரிக்காவில லேட்டஸ்ட் ஃபேஷன் பில் கிளிண்டன் சுனாமி இந்தியா வந்தப்போ எனக்கு இந்த ஷர்ட்டை பிரசெண்ட் பண்ணாரு என்ன கூட ஃப்ரெண்ட்ஸை விட்டு வரமாட்டேன் உங்ககிட்டயே வந்துட்டேன் சுத்திரியா ஆமா சுத்துறதுக்காக தான் வந்தேன் ஏதாவது நியூ நம்பர் சுத்தணுமா இல்லடா ப்ராஜெக்டே முடியாம இருக்கு மை காட்

டீ கிளாஸ் விட கொஞ்சம் உயரமா இருக்க உண்மையில ஆணையா சொல்றேன்டா இனிமே நான் இங்க இருக்க மாட்டேன்டா அப்ப பூவாவுக்கு உழைச்சு சம்பாதிப்பேன்டா உழைச்சு சம்பாதிக்க போறியா உனக்கு என்ன தெரியும் எனக்கு என்ன தெரியுமா என்ன இங்க இருந்து இப்ப ஓட வைக்க தெரியும்டா அதெல்லாம் உனால முடியாது முடியாது இப்போ பா நெருப்புடா எங்கிட்ட வச்சுக்காதீங்க மூட்டை தூக்கி புழப்பண்டா ஏடா சிட்டியை தாண்டி அவுட்டர் வரைக்கும் வந்துட்டோம் இன்னும் எவ்வளவு தூரம்டா கிழக்கணும் இன்னா ரெண்டு village மூணு பஞ்சாயத்தா ஐயோ இது பெரிய பஞ்சாயத்தா இருக்கே நம்ம கட்டிடுறியா ஐயோ முடியலடா டேய் முதல் நாளே இப்படி நொந்துக்கிட்டீனா வாழ்க்கையில் எப்படி முன்னேறுவேன் ஆமா வண்டி இழுத்து ரொம்ப முன்னேறானுங்க அப்துல் கலாம் அசிஸ்டண்டாவா ஆக போறேன் அவர் யாரா அப்படி கேள்றா தேச உருப்டா மாதிரி தான்டா ஆண்டு வேலை அப்படியே அஞ்சு ஆர்ஸ் மோட்டார் இருந்தா புடுறா அது எதுக்குடா பின்னாடி ஃபிட் பண்ணா ஈஸியா எழுக்கலாம் இல்ல ஃபிட் பண்ணா உனக்கே எதரா வேலை பிசினஸ் மேக்னட் ஐயோ இது முடியல ஐயோ காது அடைக்குதே கண்ணெல்லாம் இருட்டிக்கிட்டு வருதே மேகம் கருக்குது மின்னல் சிரிக்குது ஐயோ ஐயோ யாரெல்லாம் அடிக்குது

நமக்காக முருகல் தோசை வாங்குறாங்க போல இருக்கு மது மதுக்கண்ணா கொஞ்சம் இயந்திரமா பின்னாடி லைட்டா தூக்காட்டு தோசை நான் வாயில்தான சாப்பிடுவேன்

அரித்தா பவர் பண்ற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவரை நீ பாரு அந்த ஒரு மார்க் ப்ளூ சரி பாருடா பார்த்தேன் இப்ப அதுக்கு என்ன அவன் என்ன பார்த்து நாக்கு காட்டுறாடா சே அது பார்த்தா பாவமா இருக்குடா கையில பக்தி புக்கை வச்சு படிச்சுட்டு இருக்கு கொட்டாய் விடுறதா வாயை தரதற்கோ நீ நாக்க பாத்து சும்மா இல்லடா அவன் நாக்கு அவுட் ஆச்சுடா அது பின்னாடி இறங்கி நீ நாக்க அவுட் ஆயிடாதா அவ்வளவுதான் சொல்லுங்க மறுபடியும் அந்த பாத்து சிக்னல் குடுக்குறா டேய் சத்யா நீ இந்த சிக்னலை பாடுறா ஏன் அதே எல்லாம் பாக்குற உனக்கு இருக்கிற பிரச்சனை போதாதா எல்லாரும் உன வேடிக்கையாக தான் பார்த்தாங்க யாராவது உனக்கு ஹெல்ப் வந்தாங்களா இப்போ எதுக்கு புது பிரச்சனை வந்து உம் டேய் கூட்டா என் சர்வீஸ்க்கே அவமானடா என் மனசு குழந்தை மாதிரிடா எந்த பொண்ணு குட்டாலும் தாவிடும் அதுக்கு

தேங்க் யூ சார் லட்சுமி போற இடத்துல கரெக்டா இருக்கணும் ஓகே உம் பிரதர் இந்த ஆர் சி புக்கு இன்சூரன்ஸ் இதெல்லாம் அதெல்லாம் பைக் ஓனர் கிட்ட வாங்கிக்க என்னது ஓனர்கிட்ட